வணக்கம் மாணவர்களே, நம்ம பதினொன்றாம் வகுப்பு பொதுத்தமிழ் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு குருவினா. குருவினால ஒரு மூணு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சொல்கிறேன். இதில் கண்டிப்பாக ஒன்று வந்துடும். பேச்சு மொழி எழுத்து மொழியை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாடு சக்தி மிக்கது ஏன்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது கண்டிப்பாக அது வரும். அடுத்து உயிரெழுத்து பன்னிரெண்டு, திருக்குறள் நாலடியார் இச்சொற்களில் எவ்வகை ஈற்றெழுத்துக்கள் அமைந்துள்ளன? இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான். அடுத்து இனம் மொழி குறித்து ரசூல் கம்சாதேவ் பார்வையை குறிப்பிடுக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிறுவினான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமெல்லாம் படிக்க வேண்டியதில்லை. ஃபஸ்ட்டு கொஸ்டின், சு வில்லிரத்தினம் பாடத்தான் வேண்டும் என எவற்றை குறிப்பிடுகிறார்? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்டிப்பாக அந்த கொஸ்டின் வரும். அடுத்து இன்குலாப் உலகுக்கு வேண்டும் என நானும் ஓர் துளியா என கூறுவன நயத்தை விளக்குக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டின் படிச்சுக்கோங்க போதும், இதில் கண்டிப்பாக ஒன்று வந்துடும். அதிகபட்சமாக சு வில்லிரத்தினம் பாடத்தான் வேண்டும் என எவற்றை குறிப்பிடுகிறார்? இந்த கொஸ்டின் தான் அதிகபட்சமாக எக்ஸாமுக்கு வரும். அடுத்து நெடுவினா. ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீங்கள் மொழியையும் வெளிப்படுத்தும் நிலையை பேச்சு மொழியையும் எழுத்து மொழியையும் எவ்வாறு உணர்கிறீர்கள் என்பதை விவரிக்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அடுத்து மூணாவது கொஸ்டின், சிம்பொனி தமிழரும் ஆஸ்கர் தமிழரும் இசைத்தமிழுக்கு ஆற்றிய பணிகளை நம் பாடப்பகுதி கொண்டு தொகுத்தெழுதுக. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த ரெண்டு கொஸ்டினில் கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். அதிகபட்சமாக அந்த சிம்பொனி தமிழர் வரும் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த பக்கம் திருப்பினீங்கன்னா இங்கே தமிழாக்கத்தவர்கள் இருக்குது. இதில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். இங்கிலீஷில் உள்ளதை அப்படியே தமிழில் மாற்றணும். இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க, இது கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். அடுத்து பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றுக. இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், இதுவும் கண்டிப்பாக எக்ஸாமுக்கு வரும். இது தெரிஞ்சுக்கோங்க, இது உங்களுக்கே தெரியும். அடுத்து தொடரில் உள்ள சொற்களை ஒழுங்குபடுத்தி இரண்டு சொற்கொடலாக்குக. இதுவும் கண்டிப்பாக வரும். இந்த பேட்டர்னை படிச்சுக்கோங்க. அடுத்து படிப்பும் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி இங்கிலீஷில் டிக்ஷனரி மாதிரி மாற்றணும், இதுவும் ப பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு படத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இவ்வளோ தான். அடுத்து செகண்ட் யூனிட்டுக்கு போடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.